Hi.
Welcome to B M W family.
So இப்போ நாங்கள் வந்து எங்கே போகிறோன்னு கேட்டிங்கன்னா கல்யாணத்துக்கு போகிறோம். நீங்கள் வந்து பிஃபோராக வந்து அபிராமம் கல்யாணத்தோட வீடியோ பார்த்துருப்பீங்க. கர்நாடகாவில் கல்யாணம் எப்படி இருக்கும் அப்படின்றத உங்களுக்கு நான் காட்டணும்னு ஆசைப்பட்றேன்.
Ah
நாங்கள் வந்து ரொம்ப நெருங்கின சொந்தம் கிடையாது, தூரத்து சொந்தம். எங்களுக்கு வந்து அழைப்பு வந்திருக்கு, இன்விடேஷன் கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து எங்களுக்கு மத்தியான சாப்பாடுக்கு மட்டும் தான் அவைலபிள். இப்போ நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா அபிராமத்தில் பார்த்தீங்கன்னா எப்படின்னு கேட்டிங்கன்னா மார்னிங்கில் சாப்பாடே கொடுத்துருவாங்க. இப்போ நம்ம மத்தியான சாப்பாடு தான். இங்கே சம்டைம்ஸ் பலவு கோஷ் அப்படின்வாங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா கீ ரைஸு ப்ளஸ்ஸு முர்கி ஃப்ரை, கோழி ஃப்ரை, சிக்கன் ஃப்ரை இதெல்லாம் போடுவாங்க.
ghee rice, ghee rice, கோழி.
சம்டைம் பிரியாணி இருக்கும். இன்றைக்கி என்ன இருக்குன்னு தெரியல, ஹாலுக்கு போனாலும் தெரியும். எல்லோரும் காஸ்டியூம் பாருங்கள். மெஹக்கு, நபா, இமான் எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க. ஸோ கல்யாணத்துக்கு போயிட்டு அங்கே என்ன சாப்பிட்றோம் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ம் பிரியாணி இருக்கா, நெய்ச்சோறு இருக்கா, அது எல்லாமே
எல்லோரும் அங்கே போய் சாப்பிட்றோம். வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா என்ன பண்ணணும்?
லைக் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும், ஷேர் பண்ணணும். எல்லாருக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன்.
ரைட்டா?
இது பெரிய பொண்ணு, இது ஒரு சின்ன பொண்ணு, இது ஒரு பையன், சின்ன பையன்.
பெரிய பொண்ணு, இது மூணாவது பையன், மூணு மகள், மூ ரெண்டு மக ஒரு மகன் எங்களுக்கு. ஓகே, இப்போ போகலாமா?
ரெண்டு.
வாங்க கல்யாணத்துக்கு போவோம்.
ஆமாம், ஓகே வாங்க.
வாங்க, முதல்ல நம்ம வந்து வண்டி சாவி எடுப்போம்.
லைட் எல்லாம் ஆஃப் பண்ணும் ஃபர்ஸ்ட்.
வண்டி சாவி எடுத்துகிட்டு நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா வண்டியை அன்லாக் பண்ணணும்.
ஓகே,
அன்லாக் பண்ணிட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா என் செருப்பு எடுக்கணும். என் செருப்பு இப்படி எடுத்துக்கணும். எடுத்து இப்படி போட்டுக்கணும். ஓகேவா? இது செருப்பு வைக்கிற இடம். வந்தீங்கன்னா நீங்களும் எடுத்து போட்டுக்கலாம், நிறையா இருக்கும்.
வெளியே எடுத்தா டாக் எல்லாம் எடுத்துட்டு போகும்.
ஆமாம். ஸோ இப்படியே வந்து வண்டியை ஓப்பன் பண்ணி சாவியை போட்டு திருவியாச்சு. எல்லோரும் வந்து வண்டியில் செட்டில் ஆயிடுச்சு பாருங்கள். பின்னாடி மூணு பேர், முன்னாடி ரெண்டு பேர். எங்களுக்கு ஏற்ற வண்டி இது.
ஆமாம்
ஓகேங்களா? சின்ன வண்டி, சின்ன குடும்பம், கொஞ்சம் பெரிய குடும்பம் தான் இருந்தாலும் அஞ்சு பேர் தான் எங்கள் ஃபேமிலியில்.
ஆமாம் ஆமாம்
ஸோ இப்போ கல்யாணத்துக்கு போயிட்டு அங்கே லேடிஸுக்கு தனியாக சாப்பாடு, ஜென்ஸுக்கு தனியாக சாப்பாடு வைப்பாங்க.
ஆமாம்.
ஓகேங்களா? ஜென்ஸ் செக்ஷன் தனியாக இருக்கும், லேடிஸ் செக்ஷன் தனியாக இருக்கும்.
லேடிஸு தனியாக
அதே மாதிரி உட்காரது மாப்பிள்ளைக்கும் உட்கார இடம் தனியாக இருக்கும், பொண்ணுக்கு தனியாக இருக்கும். ஸோ நான் வந்து இந்த பக்கம் போயிடுவேன், நானும் இமானும் ஒரு பக்கம் போயிடுவோம், கரிஷ்மாவும் மெஹக்கு நபாலாம் ஒரு பக்கம் போயிடுவாங்க.
மெஹக்கு நபா நானும் த
ஸோ அவங்க தனியாக வீடு எடுப்பாங்க, நான் தனியாக வீடு எடுப்போம். ரெண்டுத்தையும் மெர்ஜ் பண்ணி நான் உங்களுக்கு பேசி காட்டுறேன். அங்கே போய் பேச முடியாது. ஓகேங்களா? ஸோ எல்லாத்தையும் காட்டுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க கல்யாணத்துக்கு போகலாம். வீட்டிலேருந்து ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டருக்குள்ளே தான் வந்து ஹால் இருக்குது. கம்யூனிட்டி ஹால் அப்படின்ற ஒரு இடம் கொப்பலங்காடி அப்படின்ற ஊரில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இன்னும் கொஞ்சம் தூரத்துக்கு போனீங்கன்னா அந்த ஹால் வந்துடும். You turn போட்டோம்னா ஹாலு. இந்த இங்கே வரைக்கும் வண்டி நிற்கிது பார்த்தீங்களா? கூட்டம் நிறையா இருக்குன்னு நினைக்கிறேன். வண்டி பார்க் இங்கேருந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, ஆமாம், அப்படி இருக்காங்க.
அந்த சைடில் ரோட்ல இருக்க வண்டி எல்லாமே இருக்கு.
ஸோ நம்ம you turn போட்டு வரணும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா லெஃப்டில் பார்த்தீங்கன்னா கபரஸ்தான். இங்கே தான் எங்கள் அம்மாவே அடக்கம் பண்ணியிருக்காங்க.
கபஸ்தான்
கரிஷ்மா அத்தாவையும் இங்கே தான் அடக்கம் பண்ணியிருக்காங்க.
யார்த்த.
அவங்களுக்கு ஒரு சலாத்தை சொல்லிக்கிறோம்.
ஆமாம், சலாம் அலைக்கும்.
ஆமாம், இப்போ நம்ம ரைட் சைடில் கொஞ்சம் சேஃப்டியாக போடணும், யூட்டன் போடணும்.
இங்கே தான் இருக்கு பாருங்க. பெரிய அடக்கம் பண்ணுறது இடம் இது. ஆ
இதான் ஹால் காட்டிக்கம்மா, கல்யாண ஹாலு.
ஆமாம், இது ஹால். பெரிய ஆள் இருக்கா, நிறைய ஆள் இருக்காங்க.
நிறைய ஆள் இருக்காங்க.
ஆமாம், பார்க்கிங்
நம்ம பார்க்கிங் பண்ண இடம் இருக்குமான்னு தெரியல.
இங்கே தான் பண்ணிவிட்டு அங்கே வரைக்கும் போகணுமா தெரியாது.
ஹாலில் போட்டுட்டு பார்க்கிங் நிறையா இருக்குது, இங்கேயும் இருக்குது. இருந்தாலும் முன்னாடி நம்ம ரோட்டில் போட்டுருவோம். ஓகேவா?
இவருக்கெல்லாம் இவருக்கெல்லாம் பெருசு
அதான் இவன் போட்டுக்கிட்டு இருக்கான்லம்மா. சரி, இப்போ நம்ம உள்ளே போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுவோம்மா.
பார்க்கே.
கரிஷ்மா மொதல் பார்க்கிங் போட்டுக்கிடுவோம்.
ஓகே,
ஸோ எல்லோரும் கிளம்பிட்டாங்க. இமான் போமா?
இமான் ஃப்ரெண்டு.
இமான் ஃப்ரெண்ட் அவன். நானும் இமானும் ஒரு செட்டாக பிரிஞ்சிட்டோம். அவங்க மூணு பேரும் ஒரு செட்டாக பிரிஞ்சிட்டோம். ஓகே, அவங்க தனியாக போவாங்க, நாங்கள் தனியாக போவோம். புரியல இமான், हाथ धो के आएंगे। हाँ दो வந்துங்க. எங்களுக்கு ஒரு இடம் கிடச்சிருச்சு, உட்காந்தாச்சு. இமான் ஆ போய் ஆ खाना डालना दे दो। सलाम खाना <laughs> हुआ खाना हुआ क्या हो? <laughs>
ನವக்கு கறி இல்லை, யாருக்குமே இல்லை. மெஹக்கு கறி இல்லை, காலி ஆயிடுச்சு எல்லாமே.
ஹாய், இங்கே பார்த்தீங்கன்னா இமானு இந்த இருக்காப்புல. இமானு நானும் வந்து இங்கே வந்து உட்காந்துருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா சாப்பிட்டோமா, சாப்பிட்டுட்டு மேலே போய் உட்காந்து மாப்பிள்ளையை போய் பார்க்கலான்னு மேலே போய் உட்காந்தா ஒரே அவ்வியுதுங்க, உட்கார முடியல. ஃபேனு ஏசிலாம் கிடையாதுல்ல, ஃபேனு. அதுவும் இல்லாமல் கர்நாடகா வந்து ரொம்ப கூலிங் நினைப்பீங்க, பெங்களூர் கூலிங்காக இருக்கும். ஆனால் நான் இருக்க மங்களூர் வந்து கூலிங் கிடையாது. இது வந்து கோஸ்டல் ஏரியாங்க, அனலாக இருக்குங்க. ஆக்சுவலி இது வந்து குளிர்காலம், ஆனால் ஏன் அனலாக இருக்குன்னு தெரியல. கிளைமேட்லாம் மாறி இருக்கு போச்சுங்க. இப்போ நானும் விமானம் வந்து வண்டியில் ஏசியை போட்டு உட்காந்துருக்கோம். கரிஷ்மாக்காண்டி வெயிட்டிங் பண்ணிகிட்ருக்கோம். பின்னாடி ஒரு வண்டி பிளாக் பண்ணி வச்சுருக்கான். அந்த வண்டி போனால் தான் நம்ம வண்டி எடுக்க முடியுமோ. ஸோ அந்த மாதிரி இருக்குது. ஸோ அதனால் வெயிட்டிங், ஏசி போட்டு வெயிட்டிங் பண்ணிகிட்ருக்கோம். கரிஷ்மா எப்போ வராங்கன்னு தெரியல, பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நானும் இமானும் மட்டும் வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா கரிஷ்மாவுக்கு சாப்பாடு காலியாக போச்சான். சீட்டில் உட்காந்துருக்காங்களாம், வெயிட்டிங்கில் இருக்காங்க. சாப்பாடு வந்த உடனே சாப்பாடு தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம், ஆக்கிக்கிட்டு இருக்காங்க. அதனால் அவங்க வந்து அவங்க அக்கா வண்டியில் வரேன் அப்படின்ட்டாங்க. ஸோ நாங்களால் வெளியே உட்கார முடியல, நாங்கள் வீட்டுக்கு போகிறோன்னு சொல்லிட்டேன். ஸோ நானும் கரி நானும் இமானும் வீடே போயிட்டு இருக்கோம். ஓகே, வீட்டுக்கு அவங்க கரிஷ்மா வந்தோடனே என்ன நடந்துச்சுன்னு கேட்குறோம். ஓகே, கரிஷ்மா வந்துட்டாங்க. கரிஷ்மாவும் அவங்க அக்கா வண்டியில் வந்துட்டாங்க. நவா வந்துட்டாங்க. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டியா இல்லையா?
ஆ
நீ சாப்பிட்டியா இல்லையா?
खाली खाना फिर
ஆ, வெறும் சாப்பாடு தானா? நல்லா வேணும் உங்களுக்கு. நாங்களாம் நல்லா சாப்பிட்டோம், எல்லாம் இருந்துச்சு எனக்கு.
வைங்க எல்லாம் ஹசா. ஏ எனக்கு விட்டுட்டு வந்தீங்க அங்கே?
நீங்கள் வரல இல்லை?
அம்மா வேக்குது அங்கே, ரொம்ப உட்கார முடியல.
மத்தியானம் சாப்பாடு உனக்கு கிடைச்சா இல்லையா?
கழிச்சிட்டு இவ்வளோதான் கழிச்சிட்டு கறியே இல்லை அதில், இவ்வளோதான் இருந்துச்சு.
என்னாச்சு? ஆ, லேட்டாச்சா? ஆமாம், லேட் ஆயிடுச்சு நம்ம போகிறதுக்கு.
லேட் ஆயிடுச்சு. ஆனால் லேட் இல்லை, கரெக்ட் டைமில் போகணும்.
பொம்பளைங்க அதிகம் வந்துட்டாங்க.
ஆ நிறைய ஆள், ரெண்டாயிரரூவா மூணாயிரம் மூணாயிரரூவா ஆள் இருந்துச்சு அங்கே.
ஆ, லேடிஸு. ஆ, அதனால்
இது வரைக்கும் நான் நம்ம ஊரில் அந்த கூட்டமே பார்க்கறதே இல்லை.
சரி.
முந்தா நேற்று அங்கே தமிழ்நாட்டில் சாப்பாடு சாப்பிட்டாங்களா, அந்த மாதிரி இங்கே அப்படிதான் இருந்துச்சு.
ம் ஓகே, சரி, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
இந்த வீடியோ முடிச்சிருவோம்.
ம்
நாளைக்கு நான் சென்னை போகணும், அதுக்கு உண்டான பேக்கிங் பண்ண போகிறோம். ஸோ அதை அடுத்த வீடியோவில் பார்க்கட்டும். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா
சரி, like share subscribe
okay bye.
பண்ணுங்க. ஓகே பாய்.
அந்த ரேஷ்மாக்கா அந்த இதெல்லாம் டைமண்ட் மோதிரம் போட்டிருக்காங்க.
இவர கையில் எல்லாமே டைமண்ட் இருங்க பாருங்க. இங்கே ஒரு ஒரு
ஒன்றா நம்பர் கஞ்ச பிசுனாரின்னு சொன்னாலும் இவங்க தான் அவங்க.
இதே ஒரு கையிலே மூணு மூணு மோதிரம் போட்டுட்டு இருக்காங்க.
ஆமாம், இது டைமண்ட், எல்லாமே டைமண்ட்.
மூணு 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 போட்டிருக்காங்க.